நாளை பாஜக மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டமானது அமிர்தசரஸில் நடைபெற உள்ளது. அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், பாஜக அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதாக தகவல் வெளியாகிறது. தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக நடைபெற உள்ள பாஜக மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை தலைமை தாங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டமானது சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் எனவும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் முடிவு சம்பந்தமாகவும், கட்சியை வலுப்படுத்துவது குறித்து சம்பந்தமாகவும், தேர்தலுக்கு பிறகு என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படுவது குறித்து சம்பந்தமாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐயா.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் நாளை ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.